வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
எதுக்கு அழுவுற இங்க உட்காந்து? ஏய், என்னாச்சு? அம்மா ஏதாவது திட்டினாளா? அப்புறம் எதுக்கு அழுவுற? மடி, அண்ணனுங்க ஏதாவது சொன்னானுங்களா?
அப்பா.
ஏய் மடி, ஏய் என்னம்மா, எதுக்குமா அழுவுற? ஏய் அழுவாதடா, ஏய் அழாதடா, என்ன எதுக்கு அழுவுற? மடி, எதுக்கு அழுவுறன்னு சொல்றா?
நான் என்னப்பா தப்பு பண்ண? ஏன்பா எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது? நான் என்ன வேணும்னேவா என் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன்? இப்படி வாழ வெட்டின்னு சொல்லி ஒரு பேர் வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
ஏய் மடி, நீ உன் அத்தைக்காரி சொன்னதை நினைச்சு அழுதுட்டு இருக்கியோ? என்னடா நீ, அவ ஒரு புத்தி கெட்டவடா. அவ சொன்னதெல்லாம் நீ எதுக்கு பெருசா எடுத்துக்கிற?
என்னப்பா இப்படி சொல்றீங்க? அப்ப அவங்க சொன்னதெல்லாம் சாதாரணமா எடுத்துக்க சொல்றீங்களா? என்னால முடியாதுப்பா.
நான் அப்படி சொல்லடா.
அவங்க வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கா, ஆனா நான் இப்படி 3 மாசத்துல வாழ வெட்டியா வந்து உட்கார்ந்துருக்கேன்னு அவங்க சொல்லும் போது எனக்கு எப்படி வலிச்சதுன்னு தெரியுமாப்பா?
ஏய்.
ஏன்பா, ஊர்ல புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல சண்டை வந்ததே கிடையாதா? அப்படிதானப்பா இப்ப எங்களுக்கும் சண்டை வந்துச்சு.
அதெல்லாம் சரிதாண்டி. ஆனா அங்க பேசி சரி பண்ணாம நீ இங்க வந்து உட்கார்ந்திருந்தா நாலு பேர் நாலு விதமா தானே பேசுவாங்க.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.